ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நாம ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்தை இழந்திருப்போம். இழந்த அந்த விஷயத்தால பலவித கஷ்டங்களை அனுபவித்திருப்போம். அது உறவா இருந்தாலும் சரி, செல்வமா இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, நல்ல பெயரா இருந்தாலும் சரி, புகழாக இருந்தாலும் சரி, நமக்கு கிடைத்த அதிகாரமா இருந்தாலும் சரி, இப்படி இழந்ததை திரும்ப பெற்று விடுவதே நம்முடைய வாழ்க்கையின் லட்சியமா பல பேரும் கருதி இருப்பாங்க. அப்படி இழந்த செல்வத்தை திரும்ப பெறுவதற்கு வாராகி அம்மனுக்குரிய panchami tithi அன்னைக்கு நாம ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றியும், இதனால நமக்கு ஏற்பட்ட மனக்குறை, பணக்குறை, இன்னும் நிறைய பிரச்சனைகள் நமக்கு வந்திருக்கும். அவை அனைத்திற்கும் தீர்வு கிடைப்பதற்காக வாராகி தாயாருக்கு இந்த நாள்ல போட வேண்டிய மாலை குறித்தும் தான் இந்த பதிவுல மிக தெளிவா சொல்லியிருக்கேன். அது கூடவே பாத்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் எந்த நாள்ல theipirai panchami tithi வருது, இந்த theipirai panchami திதியோட சிறப்புகள் குறித்தும், இந்த நாள்ல நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம், பூஜை நேரம், பூஜை முறைகள் குறித்தும் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா பார்த்து முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் வாராகி தாயே வார்த்தாளி தாயே போற்றி அப்படின்னு ஒரு கமெண்ட்டும் கொடுத்துருங்க. முதல்ல நாம இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவதற்கு இன்றைய தினம் ஏற்ற வேண்டிய தீபத்தை பத்தின குறிப்புகளை தெரிஞ்சுக்கலாம். வாராகியம்மனை வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த திதியா சொல்லப்படுவது panchami tithi. அதிலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய panchami tithi அன்னைக்கு நாம வாராகியம்மனை எப்பொழுதும் போல வழிபாடு செய்வதோடு சேர்த்து இந்த ஒரு தீபத்தையும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நாம இழக்கக்கூடாததை இழந்ததிலிருந்து அதனால் ஏற்பட்ட கஷ்டத்திலிருந்து வெளியில வருவதற்கு வாராகி தாயார் நமக்கு அருள் புரிவாங்க. இந்த வழிபாட்டை பிப்ரவரி 17ஆம் தேதி முழுவதுமே panchami tithi இருப்பதனால நீங்க செய்யலாம். அந்த நாள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யலாம், மாலை நேரத்துல செய்யலாம். பொதுவா வாராகி தாயார் வழிபாடு அப்படின்றது சூரிய உதயத்துக்கு முன்பும் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா செய்யறதா மிகவும் சிறப்பா சொல்லப்படுது. அதன் வாய்ப்பு இருக்கிறவங்க இன்றைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல வாராகி தாயார வழிபாடு செய்யுங்க, மிகவும் சிறப்பானது. அப்படி முடியல அப்படின்ற பட்சத்துல மாலை 6 மணிக்கு மேல, அதாவது நிலவு வந்ததுக்கு அப்புறமா இரவு நெருங்க நெருங்க தான் வாராகி தாயாருடைய அருள் நமக்கு அதிகபட்சமா கிடைக்கும். அதனால நீங்க மாலை 6 மணியிலிருந்து இரவு 12 மணி வரைக்குமே வாராகி தாயார் வழிபாடு செய்யலாம். அதுல எந்த நேரம் உங்களுக்கு உகந்ததா இருக்கோ அந்த நேரத்தை நீங்க தேர்ந்தெடுத்து செஞ்சுக்கலாம். எப்பொழுதும் வாராகி அம்மனுக்கு எந்த முறையில panchami தினத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வோமோ அதே மாதிரி விரதம் இருந்து வழிபாடுகளை நாம வந்து செய்யணும். வாராகி அம்மனுக்கு பிடித்தமான பானகம், கிழங்கு வகைகள் இதை நைவேத்தியமா வைத்துக்கணும். இதோடு நாம இப்ப சொல்ல போற இந்த தீபத்தையும் ஏத்தி வைக்கணும். இந்த தீபம் வந்து பாத்தீங்கன்னா நாம இன்னைக்கு ஏற்றக்கூடிய மிகவும் முக்கியமான தீபம் நெல்லிக்காய் தீபம். நல்ல நெல்லிக்காயா பார்த்து 2 நெல்லிக்காய் வந்து வாங்கிக்கிறங்க. 2 நெல்லிக்காய் வந்து வாங்கிட்டு அதனோட மேல் புறத்துல மட்டும் கொஞ்சமா பள்ளமா வந்து சதை பகுதியை வந்து வெட்டி எடுத்துட்டு அதுல வந்து நெய்யூற்றி பஞ்சுத்திரி போட்டு நாம ஏத்தக்கூடிய இந்த தீபம் வந்து பாத்தீங்கன்னா வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு தான் இந்த தீபம் வந்து ஏத்தி வைக்கணும். வடக்கு பார்த்தவாறு இருக்கணும், கிழக்கு பார்த்தவாறு இருக்கணும். உங்க வீட்டுல வாராகி தாயாருடைய திருவுருவப்படமோ திருவுருவச் சிலையோ இருந்ததுன்னா அதற்கு முன்பாக இந்த தீபம் வந்து ஏற்றணும். இல்லாத பட்சத்துல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது அம்மன் படம் இருக்கும் இல்லையா, அந்த அம்மன் படம் முன்னாடியும் நீங்க இந்த தீபத்தை வந்து ஏத்தி வைக்கலாம். இந்த தீப சுடரொளியை நீங்க வந்து பார்த்துக்கிட்டே நீங்க இழந்த செல்வம் அனைத்தையும் பெறணும் அப்படின்னு கூறி வாராகி தாயாரை வழிபாடு வந்து செய்யணும். அதற்கப்புறமா இப்ப சொல்லக்கூடிய இந்த 2 மந்திரங்களையும் குறைந்தபட்சம் 108 முறையும் அதிகபட்சமாக 1008 முறையும் நீங்க சொல்லி வந்து வழிபாடு செய்யலாம். முதலாவது மந்திரம் நாம பட்ட அவமானம், அதே மாதிரி நிறைய தோல்விகள், நிறைய ஏமாற்றம் அடைந்தவர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம். அதிலிருந்து மீண்டு வருவதற்காக வாராகி தாயாருக்கிட்ட மனமுருகி இந்த மந்திரத்தை வந்து சொல்லி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கான ஒரு தீர்வு கூடிய விரைவில் வந்து கிடைக்கும். வாராகி தாயார் அதற்கு வந்து அருள் புரிவார்கள். நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் அபவாத ஹரஹியை ஸ்ரீ வாராகியை நமோ நமக ஓம். அபவாத ஹரஹியை ஸ்ரீ வாராகியை நமோ நமக ஓம். அபவாத ஹரஹியை ஸ்ரீ வாராகியை நமோ நமக ஓம். நான் இந்த மந்திரத்தை 3 முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்க குறைந்தபட்சம் 108 முறை வந்து உச்சாடனம் பண்ணுங்க. உங்களுக்கு வாராகி தாயார் அருள் நிச்சயம் வந்து கிடைக்கும். இந்த மந்திரத்தை 108 முறை நாம வந்து சொல்றப்போ வாராகி தாயாருக்கு சிவப்பு நிற மலர்களால அர்ச்சனை செய்வது நமக்கு சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். செவ்வரளி மலர்கள் கிடைத்தது அப்படின்னா செவ்வரளி மலர்களால அர்ச்சனை வந்து செய்யலாம். செம்பருத்தி பூக்களாலையும் அர்ச்சனை வந்து செய்யலாம். சிவப்பு தாமரை போட்டும் நாம அர்ச்சனை வந்து செய்வது மிக மிக சிறப்பா வந்து சொல்லப்படுது. அதுக்கடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நாம நம்மளுடைய மனக்குறை வந்து தீரவும் பணக்குறை வந்து தீரவும் பெயர் சொல்லாத ஒரு பொருளால மாலை வந்து வாராகி தாயாருக்கு போட்டா ரொம்பவே வந்து சிறப்பா வந்து சொல்லப்படுது. இந்த மாலையை நீங்க வீட்டில வாராகி அம்மனுடைய திருவுருவப்படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாலை வந்து போடலாம். ஒருவேளை உங்ககிட்ட சிலையும் கிடையாது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருவுருவப்படம் இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க தீபம் ஏத்தி வச்சுதான் வந்து வழிபாடு செய்றீங்க அப்படின்ற பட்சத்துல அந்த ஏத்தி வைத்திருக்கக்கூடிய தீபத்தை வந்து தாயாரா வந்து நினைச்சுக்கிட்டு அந்த தீபத்துக்கும் இந்த மாலை சாற்றி நாம வழிபாடு வந்து செய்யலாம். இந்த மாலையை வந்து சாத்துவதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வசம்பு. இது வந்து அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இது பேரை வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு பெயர் சொல்லாதது அப்படின்னு தான் நாம வந்து சொல்லணும். அப்படிதான் நம்முடைய முன்னோர்களும் சொல்லி வச்சிருக்காங்க.
இந்த பொருளுக்கு அதிக அளவில் பணத்தை வசியம் செய்யக்கூடிய சக்தி அப்படின்றது வந்துட்டு இருக்கு. இதை எந்தவித பேரமும் பேசாம நாட்டு மருந்து கடையிலிருந்து வாங்கி வந்துருங்க. பெரிய பெரிய துண்டுகளாக தான் இந்த பொருள் வந்து கிடைக்கும். இதை தண்ணீர்ல வந்து ஊற வச்சு சின்ன சின்ன துண்டுகளா 7, 9, 21 இதுல ஏதாவது ஒரு எண்ணிக்கையில நீங்க நறுக்கி வந்து எடுத்துக்கிறீங்க. ஊற வச்சாதான் இதை நறுக்க முடியும் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க விஷயம். அதுக்கப்புறமா இந்த பெயர் சொல்லாததுக்கு மேல அந்த வசம்புக்கு மேல வந்து சந்தனத்தை முழுவதுமா வந்து தடவி அதுக்கு நடுவ குங்குமத்தை வைத்து மஞ்சள் நிற நூலால நீங்க மாலையா வந்து கட்டிக்கலாம். அப்படி கட்ட முடியாத பட்சத்துல ஒரு ஊசி வச்சும் அதை நாம மாலை மாறி வந்து கோர்த்துக்கலாம். நம்ம முன்பே சொன்னது போல நெல்லிக்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா அந்த நேரத்துல நீங்க ஏற்றி வைத்திருக்கக்கூடிய நெல்லிக்காய் தீபத்துக்கே இந்த மாலை வந்து போட்டுக்கலாம். அம்மனுடைய திருவுருவப்படம் இருக்குது, சிலை இருக்குது அப்படின்னா அந்த சிலைக்கு இந்த மாலையை வந்து சாற்றி எப்பொழுதும் நீங்க எப்படி வழிபாடு செய்வீங்களோ அதே மாதிரி நீங்க வழிபாடு வந்து செய்துக்கலாம். நம்ம வழிபாடு செய்யறப்போ நம்ம முன்பு சொன்ன அந்த மந்திரத்தையும் இப்ப சொல்லக்கூடிய பணவசிய மந்திரத்தையும் சொல்லி நீங்க வழிபாடு செய்து பாருங்க. வாராகி தாயார் நீங்க என்ன வரம் கேட்டாலும் அதை உடனே வந்து கொடுத்துடுவாங்க. பணக்குறை மனக்குறை நீங்கிறதுக்காக இந்த panchami திதியில் நாம சொல்ல வேண்டிய வாராகி தாயாரின் அதிசக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் அதிசய காரிய சித்தி மகா வாராகியே நமோ நமக ஓம். ஓம் அதிசய காரிய சித்தி மகா வாராகியே நமோ நமக ஓம். ஓம் அதிசய காரிய சித்தி மகா வாராகியே நமோ நமக ஓம் அப்படின்னு இந்த மந்திரத்தையும் ஒரு 108 முறை வந்து சொல்லிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு நீங்க வழிபாட்டை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த மாலை போட்ட மூன்றாவது நாள், அதாவது புதன்கிழமை அன்னைக்கு, ஏன்னா நமக்கு சோமவார தேய்பிறை பஞ்சமியா திங்கட்கிழமை அன்னைக்கு வருது இல்லையா, அப்போ இந்த மாலை போட்ட மூன்றாவது நாள் புதன்கிழமை அன்னைக்கு இந்த மாலையை வந்து எடுத்துட்டு அதை வந்து பொடி பண்ணி சாம்பிராணி தூபம் வந்து நீங்க வீட்டுல போடுறீங்க அப்படின்னா அந்த சாம்பிராணியோடு இதை வந்து சேர்ந்து வந்து வச்சுக்கிறீங்க. வீட்டுல எப்பெல்லாம் நீங்க சாம்பிராணி தூபம் வந்து போடுறீங்களோ அப்பெல்லாம் இந்த பொடியையும் சேர்த்து நாம காட்டுறப்போ வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் முற்றிலும் வந்து நீங்கி வாராகி அம்மனுடைய அருளால் பணவசியம் உண்டாவதோடு நம்முடைய மனக்குறையும் பணக்குறையும் தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நாம இழந்தது எதுவா இருந்தாலும் அதை திரும்ப பெறுவதற்கு வாராகி தாயார் அருள் புரிவாங்க. செல்வ வளமும் அதிகரிக்கும், சிறப்பான வாழ்க்கை நமக்கு வந்து அமையும். முழு மனதோடு வாராகி அம்மனை நினைத்து panchami திதியன்று விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாமல் நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, இந்த ஒரு அதாவது நெல்லிக்காய் தீபம் ஏற்றி வைத்து இந்த வசம்பு மாலை சாற்றி வாராகி அம்மனை வழிபாடு செய்யறவங்களுக்கு வாராகி அம்மனுடைய அருளால் அவங்க வாழ்வுல இழந்த செல்வத்தை திரும்ப பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய பணக்குறை மனக்குறை வந்து நீங்கி ஒரு நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை வாராகி தாயார் உங்களுக்கு வந்து அருள் புரிவார்கள். வரக்கூடிய இந்த தேய்பிறை panchami திதியை யாருமே வந்து தவற விடாம வாராகி தாயாரை வழிபாடு வந்து செய்து அவருடைய அருளை அனைவரும் பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.
அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.